நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரன் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் எனது ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கேட்டு கண்டு நெடுந்தொலைவிலிருந்து வந்து வந்து சென்ற நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காஞ்சிபுரம் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், குரவப்பட்டி அன்பகன் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும், ஊத்தங்கரை பாண்டியராஜ் அவர்களுக்கும், திண்டுக்கல் கருப்பன் ஐயா அவர்களுக்கும், ஓஞ்சலூர் மனோகரன் அவர்களுக்கும், மதுரை பழனிசாமி அவர்களுக்கும், ராஜபாளையம் கனிமொழி அம்மா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக திண்டுக்கல்லிலிருந்து கருப்பணன் என்பவர் நமது வீடியோவை பார்த்து, அந்த ஐயாவுக்கு வயசு எழுபத்தோரு வயது, ஆர்வத்தின் காரணமாக தனது உடன்பிறப்பை அழைத்து கொண்டு டூ வீலரில் இருச்ச இருசக்கர வண்டி வாகனத்தில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது மைலுக்கு மேல் இருக்கும் வாகனத்தில் வந்து பார்த்து காத்திருந்து பார்த்துட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, காணொளியை கண்டு அடியனை காண வரும் ஒவ்வொரு நேயர்களுக்கும் மீண்டும் நெஞ்சாதனை கூறிக்கொள்கிறேன். நமது வீடியோக்கு வரலாம். இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, யாருடன் சேர்ந்து பயணம் போகக்கூடாது என்ற தலைப்பில் ஒரு கருத்தை தெளிவாக பேசுவோம். அடியேன் அடிக்கடி சொல்லும் வாசகம், எனது காணொளியை காண்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆழமான அற்புதமான விதி ஒன்று இருக்கும். விதிகள் இல்லாமல் அடியேன் காணொளி போடுவதில்லை. அது ஷார்ட் வீடியோவாக இருந்தாலும் சரி, லாங் வீடியோவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஆணித்தரமான ஒரு விதி இருக்கும். அந்த கோணத்தில் மூன்று கிரகங்கள் சேர்ந்து நல்ல இடங்கள் இருந்தால், அவர்கள் சுபராக இருந்தால் நற்பனை தந்தே தீரும். அதே நேரத்தில் மூன்று கிரகங்கள் சேர்ந்து பாவர்களாக இருந்து ஆறு எட்டு பலன் மறைந்துவிட்டால் அசுபலனை கொடுக்கும். இது வந்து ஒரு ஆணித்தரமான கருத்து. மூன்று கிரகங்கள் சேரும்போது பலன்கள் சொல்வதில் மிக கவனம் இருக்க வேண்டும், தெளிவு இருக்க வேண்டும், எச்சரிக்கை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பலனை சரியாகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் வரும் வாடிக்கையாளருக்கு எடுத்து சொல்ல முடியும். சரி, இப்போ அடியேன் அடிக்கடி சொல்லுவோம், நிறையா ஜோதிட நூல் இருக்குது. அதில் குறிப்பாக புலிப்பாணி குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருப்போம், அலங்காரம் சொல்லுவோம், நிறையா நூல் சொல்லி குறிப்பிடுறோம். இந்த இப்போது இந்த காணொலியில் வீமகவி ஜோதிட வீமகவி என்ற ஒரு அற்புதமான நூல் இருக்கிறது. பரமசிவன் பார்வதிக்கு உபதேசத்தாக கருதப்படும் கூறப்படும் அற்புதமான நூல். அதில் இரநூத்தி ஐம்பத்தாறு பாடல் இருக்கிறதுங்க. எத்தனை பாடல்? இரநூத்தி ஐம்பத்தாறு பாடல் இருக்கிறது. அற்புதமான பாடல். அந்த பாடலை பார்த்தீங்களா, லக்கணத்தை குறிப்பிட மாட்டாங்க, ஆதிபத்தியம் குறிப்பிட மாட்டாங்க. ஆனால் பலன்கள் சொல்லுவாங்க, கிரக சேர்க்கைக்கு பலன் அற்புதமாக இருக்கும். ஆனால் அந்த பாட்டை பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்தான் அது வெற்றி பெற முடியும். பாருங்களேன், ஸ்க்ரீனில் பாருங்கள் ஒரு ஜாதகத்தை. இது ஒரு ஆண் ஜாதகம். நான்கு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, நாலு இருபத்தெட்டு ஏஎம். நட்சத்திரம் பார்த்தீங்களா, அனுச நட்சத்திரம். பாதம் வந்து நாலாம் பாதம். ராசி விருச்சக ராசி. பிறக்கும்போது சனி திசை வந்து மூணு வருஷம் நாலு மாதம் இருபத்தெட்டு நாள். தனுசு லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன். லக்கணத்துக்கு மூன்றில் கும்பத்தில் குரு பகவான். லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு. லக்கணத்துக்கு பதினோராம் இடத்தில் துலாத்தில் கேது. லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் சனி பகவான் மூவர். நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, அது உங்களுக்கு வந்து தனுசு லக்கணம், சாரி கன்னி லக்கணம். லக்கணத்துக்கு லக்கணத்தில் செவ்வாய், துலாத்தில் குரு, விருச்சிகத்தில் சந்திரன் சனி, மகரத்தில் கேது, க கடகத்தில் சூரியன் புதன் ராகு, சிம்மத்தில் சுக்கிரன். இப்போ வந்து சனி மூணு வருஷம், புதன் பதினேழு இருபது, கேதியால் இருபத்தேழு, சுக்கிரன் கடைசியாக ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இதில் பார்த்தீங்களா மூன்று கிரகங்கள் ஒன்று சேர்ந்து மறைந்தால் அதனால் வரும் துன்பம் என்ன என்பதுதான் ஒரு கோட்ப இந்த காணொலியின் நோக்கமே. பீமகமியில் ஒரு அற்புதமான பாடல் சொல்கிறாங்க பாருங்கள். அன்றே காரி செய் மதியும் ஆறு எட்டு பண்ணில் இருக்க, நின்றே இருக்க ஜாதகருக்கு நிற்க மனையில்லை, சென்றே இருக்க குடிநாசம், சேர்ந்தோர் கூட பிறந்தோர் நன்றாய் மரணமடைவார் நாடியுரைத்தோர் மேலோரை. அற்புதமான பலன் பாருங்க. அன்றே காரி சேய் மதியும் ஆறு எட்டு பண்ணில் இருக்க நின்றே இருக்க சாதகருக்கு நிற்க மனையில்லை, சென்றே இருக்க குடிநாசம், சேர்ந்தார் கூட பிறந்தார் நன்றாய் மரணம் அடைவார் நாடு இறைத்தோர் மேலோரே. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்களா, காரி என்றால் சனி பகவான், சே என்றால் செவ்வாய், மதி என்றால் சந்திரன். இந்த மூவரும் கூடி ஆறாம் எட்டில் எட்டாம் எட்டில் பன்னிரெண்டாம் எட்டில் மறைந்து விட்டார். இந்த கான்செப்ட். இது என்ன பலன் கேட்டிங்களா, ஜாதருக்கு நல்ல வீடு அமையாது. ஒன்று, எங்கே போய் குடிபோறாரோ அந்த வீட்டு அந்த வீட்டின் அதிபதி உரிமையாளர் பாதிக்கப்படுவார். ரெண்டு. மூணாவது, கூட பிறந்த சகோதரனுக்கு ஆகாது. நாலாவது, தன் கூட யார் பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆகாது. இந்த சம்பவங்கள் வாழ்க்கை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. இவருக்கு பாருங்க, பாட்டை சொல்லிட்டோம். பாடம் எப்படி பாருங்க, சனி பகவான், செவ்வாய், மதின, சந்திரன் மூணு எங்கே இருக்காங்க? பாண்டில் இருக்காங்க. இவர் பிறக்கும்போது சனி திசை மூணு வருஷம் நாலு மாதம். இவர் பிறந்த உடனே அடுத்து ஒரு தம்பி ஒரே வருஷத்தில் பிறக்கிறாரு, நாலு மாதம் இறந்துடுறாரு குழந்தை. அப்புறம் பாருங்க, மீண்டும் ஒரு கரு பிறப்பு, அது இறப்பு. சனி திசையிலே ரெண்டு உடம்பிறப்பை முடிச்சாச்சு. அப்புறம் அதுக்கு பற்றி பார்த்தீங்களா, இவர் வந்து சகோதரன் இல்லை, மொத்தம் மூணு மக்கள், இவர் மட்டும் தான் இப்போ இருக்கார். உடம்பிறந்தால் முடிச்சாச்சு, ஒன்றாச்சு. இது வரலும் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கிடையாது, சொந்த வீடு கிடையாது. வாடகைக்கு எங்கே போகிறாரோ அல்லது போக்கியத்துக்கு போகிறாரோ அந்த இடத்தோ இடத்தோட உரிமையாளர் இந்த வீட்டை விற்றுருவார், அல்லது லாஸ் ஆகிடுவார், அல்லது அந்த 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 வீட்டுக்காரர் இறந்துருவார். இது மாதிரி அவர் அஞ்சு வீட்டுக்காரங்க, ஒன்று சொத்து அழிஞ்சிருக்கு, ஒருத்தர் இறந்துட்டார், இது மாதிரி நிறைய துன்பத்தை அனுபவிச்சிருக்கார். இவர் கூட வந்தவங்க பார்த்தீங்கன்னா இது வரலும் ஒரு அஞ்சு பேர் வந்திருக்காங்க. இவர் யார் கூட போகிறாங்களோ, இவர் கூட யார் போகிறாங்களோ அவங்களுக்கு ஆபத்து வந்துடும். இந்த பாடல் அப்படி நெருப்பு மாதிரி பாடல், அற்புதமான பாடல், அருமையான பாடல் பாருங்க. அன்றே காரி சேய் மதியும் ஆறு எட்டு படல் நின்றே சாதருக்கு நிற்க மனையில்லை, சென்றே இருக்க குடிநாசம், சேர்ந்தார் சேர்ந்தார் கூட பிறந்தோர் நன்றாய் மரணம் அடைவார், நாடி உரைத்தார் மேலோரே. அது மாதிரி பாருங்கள், அப்படியே அமைஞ்சிருக்கு பாடலுப்படி கிரகம் அமைஞ்சு திசாபதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ சனி திசை மூணு மூன்றரை வருஷம், மூணு வருஷம் நாலு மாதம். புதன் திசை வந்து ஒரு பதினேழு வருஷம். அந்த புதன் திசை நின்ற சாரை வந்து பார்த்திங்கன்னா திருவோணத்தில் இருக்கார். அதாவது திரு திருவோணம் நாலாம் பாதத்தில் புதன், அப்போ சந்திரன் சாரத்தில் உட்காந்துட்டார். அதுக்கப்புறம் கே திசை, இப்போ சுக்கரசை. சுக்கிரன் பார்த்தீங்களா செவ்வாய் சாரம்.
எல்லாமே பன்னெண்டாம் தொட்டே வருது பாருங்கள். நடக்கிற திசை வந்த ஒவ்வொரு திசையுமே பன்னெண்டாம் இடம் தொட்டு வருது பாருங்கள். அதான் கவனிக்கணும். எக்காரணத்தை கொண்டு ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்பு, அதாவது தீய பலன் தரக்கூடிய கிரக அமைப்பு இருந்து இருந்து விட்டால், அது அவன் அவர் அனுபவித்தான விதி இருந்து விட்டால் அதற்குரிய திசை வந்தே தீரும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து படிப்படியாக முன்னுக்கு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா ஜாதகங்கள் கிரகங்கள் பலமாக இருக்கும், திசையும் சிறப்பாக அமைச்சுக்கும். இதுதான் கர்மாவின் கணக்கு. இருக்கட்டும். இவருக்கு வந்து இவருக்கு ஆயுள் குற்றம் வரல, திருமணம் முடிஞ்சாச்சு. இவருக்கு இருதார யோகம். ஒரு மனைவி முதல் மனைவி விபத்தில் இறந்துட்டாங்க, மீண்டும் கல்யாணம் பண்ணியிருக்கு பாருங்கள். மொத்தாரும் விபத்தில் ரெண்டு வண்டியில் போகிறாங்க, ஒரு மனைவி கீழே விழுந்தவங்க இறந்துட்டாங்க. நான் காரில் போனாங்க, வாகன விபத்து சிக்கி அதில் ஒரே ஸ்பாட்லேயே மூணு பேரை விட்டு இவருக்கு படுகாயம், ஆனால் பொழைச்சிக்கிட்டார். காரணம் கேட்டிங்கன்னா கிரகம் அப்படி வேலை செய்யுது, அந்த திசை ஒத்துழைக்கணும், அதான் முக்கியம். சரி, இது வந்து பாடலுக்குரிய விளக்க சொல்லிட்டோம். இப்போ அடியேன் சொல்ல துணைவீதி பாருங்கள். முக்கியமாக துணைவீதி தான் அற்ப முக்கியம். கேட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பாடல் வலிமை பெற வேண்டும் என்றால் துணைவீதிகள் ஒத்துழைக்க வேண்டும். அப்போது அந்த பாடல் முழுமை பெறும் என்பது என்னுடைய அடிக்கடி சொல்லக்கூடிய வாசகம் தான். பாருங்கள், இப்போ ஜாதகருக்கு பாட்டு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா சகோதரனுக்காகன்னு சொல்லணும், குடப்பந்த உடம்புறப்புக்கு ஆகான்னு சொல்லணும். அது அப்படியே எடுத்துக்க முடியுமானா எப்படின்னு கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்தில் துணைவீதி ஒன்று பாருங்கள். முதல் விதி, லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதியும் சகோதரக்காரன் செவ்வாயும் கூடி அவரோடு நீச்ச கரகமோ அல்லது அஷ்டமாதி கூடி ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்துவிட்டால் உடம்பிறப்பு இல்லை. இருந்தாலும் பிறந்தாலும் இருக்காது. நல்லா கவனிச்சுங்க. லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி, சகோதரக்காரன் செவ்வாய், அஷ்டமாதிபதி மூவரும் கூடி ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து ஒருவர் நீச்சமானால் அந்த ஜாதகருக்கு உடம்பிறப்பு இல்லை. இவருக்கு பாருங்களேன், தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு மூன்றாம் சனி பகவான் பாண்டில் மறைவு, சகோதரக்காரன் செவ்வாய் கூட சேர்ந்து மறைஞ்சிருக்காரு, அஷ்டமாதி கூடியிருக்கார். இரண்டு உடம்புற பிறந்து இறந்தாச்சு. ஒன்றாச்சுங்களா? ரெண்டாவது பாருங்கள், லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி மூன்று ஆறு எட்டு பன்னில் மறையக்கூடாது. இவர் குரு மறைஞ்சிருக்கார். காலபுச லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி சந்திரன், அவர் வந்து காலபுச லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னில் மறையக்கூடாது. ஜனகால ஜாதகத்துக்கு, தனிப்பட்ட ஜாதகனுக்கு அந்த ஜாதகனுக்கு சந்திரன் மறையக்கூடாது. அப்படி மறைந்து விட்டால் வீடு இருக்காது. இன்னொன்று பாருங்கள், மனைக்காரகன் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் அசுபாதிபத்தியம் பெற்றாலும் அல்லது நீச்சம் பெற்றாலும் அல்லது அஸ்தம் பெற்றாலும் அவருக்கு மனை சிறப்பாக அமையாது. மூணு விதி பாருங்கள், அற்புதமாக பாருங்கள். மூணு விதி என்னென்ன விதி? ஒன்று, நான்காம் அதிபதி கெட வேண்டும், சந்திரன் கெட வேண்டும், மனைக்காரன் கெட வேண்டும். இந்த மூன்றும் கெட்டுவிட்டால் சொந்த வீடு யோகம் அவருக்கு இல்லை. இவர் பாருங்க, மூணு கெட்டு இருக்கு, மூன்று கிரகமும் மூணு கோணத்தில் அம அமைஞ்சு போச்சு.
அடுத்து பாருங்க, இவருடைய பார்த்தீங்களா, இவருக்கு ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதியும் லக்கணத்துக்கு அஷ்டமாதி தொடர்பு இருந்துட்டா, நல்ல வார்த்தை கவனிங்க, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதியும் அஷ்டமாதி தொடர்பு வந்துட்டா அந்த ஜாதகர் கூட வர்றவங்களுக்கு விபத்து ஏற்பட்டே தீரும். அது நண்பனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கூட்டாளியாக இருக்கலாம், சொந்தக்காரங்க கூட இருக்கலாம். இப்படி யார் வேணாலும் சேர்ந்தால் ஆபத்து வந்தே தீரும். ஏன் நினைவு இது மூணாவது அற்ப மூன்றாவது அற்புதம் இது பாருங்கள், நல்லா புரிஞ்சுங்க. லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதியும் லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியும் இரண்டாம் சம்மந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதகருக்கு கூட வருவர்களுக்கு ஆபத்து உண்டு. இவருக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு ஏழாம் அதிகாரு புதன், லக்கணத்துக்கு பத்தாம் அதிகாரு சூரியன். அவர் யார் சார் வாங்கியிருக்காரு? அஷ்டமா சைடு வாங்கியிருக்கார். யார் பார்க்குறா? சனி பகவான் பார்க்குறார். சனி பகவான் யார்? லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி, ஏழாம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி. இந்த புதன் யார்? ஏழாம் இடத்துக்கு நான்காம் அதிபதி. நல்லா பாருங்கள், ஏழாம் இடத்தை லக்கணமாக போட்டுட்டிங்களா ஏழாம் இடம் மிதுன வரும். மிதுனுக்கு நாலாம் மிதுனத்துக்கு நாலாம் இடம் கன்னி, கன்னிக்கு அதிபதி புதன். சரி, அந்த புதன் எங்கே இருக்கார்? அந்த மிதுன லக்கணத்துக்கு எட்டில் இருக்கார். யார் சாரம் பெற்றிருக்காரு? சந்திரசாரம், அதாவது ஜாதகருக்கு அஷ்டமாதிபதி. யார் பார்க்குறா? மிதுனத்துக்கு அஷ்டமாய் சனி பா பார்த்துக்கிட்டு இருக்கார். பாருங்கள் எப்படி அமைஞ்சிருப்பாருங்க. இப்பெல்லாம் கிரகம் அமைஞ்சிட்டா துன்பத்தை யாராலும் தடுக்க முடியாது. இவர் இவரோட ஜாதகப்படி பார்த்தீங்களா, இவர் வீ குடியிரு குடியிருக்க வீடு இல்லை, கூட பிறந்தார் இல்லை, யார் கூட பிறந்தாலும் அவங்க கூட வந்தாலும் அவங்களுக்கு ஆபத்து வந்துடுறது அப்படிங்கிறது பாடலோட கணக்கு. பாடல்படி கிரகங்கள் அப்படி அமைஞ்சிருக்குது, துணைவிதி ஒத்துழைக்கிறது. இப்படி இருந்தால் இவருக்கு சொல்லி அனுப்பினோம், முடிந்த வரை சொந்த வீட்டுக்கு ஆசைப்படாதீங்க, சேர்ந்து போகிறதுக்கு விரும்பாதீங்க, சொத்து சோக பேர் வச்சுக்காதீங்க என்று மூணுமே சொன்னோம். ஒத்துக்கொண்டார். ஆக அடியின் அடிக்கடி சொல்லும் வாசகம், சுருதி என்ன சொல்கிறதோ அதன்படி கிரகங்கள் அமைந்துவிட்டால், திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதி சொல்லிய சுருதியில் சொல்லிய பலன் அப்படி நடக்கும் என்பதற்கு மீண்டும் ஒரு உதாரண ஜாதகம் என்று கூறி ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் சொல்லி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.